எதால ரோடு வரணும், எதால மக்கள் இருக்கணும் என்று அந்நேரம் இருந்த மெஷினை கொண்டு அந்த ரோடெல்லாம் துப்புரவாக்கி மஜியம்பிர காணி எடுத்து லாபிற காணி எடுத்து தான் அந்த ஆக்களை புட்டம் இருந்து வந்த ஆக்களை குடியேற்றினேன். காணிகளை வாங்கி எடுக்க மக்கள். இப்போ இன்றைக்கு அதில் பொறுமதி என்ன? அந்த நோக்கம் எண்ணம் நல்லா இருந்தபடியாக தான் அது இப்போ ஒரு பெரிய டவுன். எங்களோட நோக்கமே அது பெரிய டவுன் ஆகணும், பெரிய சந்தை சதுக்கமாக பெருமிதாக மாற்றணும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இது 2 மில்லியனுக்கு வந்து அதுலேயும் 1 என்பதுக்கு போட்டு போட்டு ரோடு போட்டு போட்டு இதோ நாங்கள் போட்டு விட்டோம் என்று காரியப்பர் ரோட்டில் சொன்னால் கொசில் தான் தரண்டா பரவாயில்லை. வளைச்சிருக்கிற ரோடு முழுக்க அந்த ஊரில் மூடியும் தாயும் காணும் எவ்வளோ அழகாக போடுபட்டிருக்கு. சின்ன ரோடு இப்படி போட்டு 2-3 கொமௌண்ட் இப்படி போடுபட்டிருக்குது. அப்போ அப்படி போட்ட மக்களுக்கு திரும்ப நாங்கள் இதை கொண்டு போய் காட்டோம். நானே இப்போ நஜிமுடின்ற ஏரியா வட்டாரத்தில் இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு தண்ணி வடிகிறதுக்கு நாங்கள் கட்டணும். இப்போ நாரோ சொன்னாங்க மக்கத்தர் வாப்பட ரோடு ரெண்டாங்குறிச்சி உங்களோட வட்டாரம், அந்த ரோடு போடாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா தண்ணி வடிஞ்சிரும் மாரிகாலம், அப்புறம் காஞ்சிரும். இப்போ அந்த ரோடை கான் இல்லாமல் போட்டு மொத்தமான அந்த குறிச்சி தாழுது. இப்போ அந்த ரோடை உடைக்கணும். இது யாரு வகை சொல்ற? முனிசிபலால் போட்ட ரோடு. இங்கே யாரும் ஒரு சபை இல்லாத காலத்தில் டெக்னிக்கல் ஆஃபீஸர் மாதிரி போய் ரோட்டில் கேட்டானாம், எங்களுக்கு கான் தேவையில்லை நீங்கள் போடுங்கன்னு சொன்னானாம். அப்போ இருந்த இன்ஜினியர் மாதிரி அதை போட்டிருக்கிறாங்க. மொத்தமான ரெண்டாம் குறிச்சியும் தாழுது. இப்படி அபிவிருத்தி செய்ய இயலாமா? அப்படி செய்ய இயலாது. கான்ட்ராக்ட் செய்யறேன்னா அதுக்கு வேற செட்டப் இருக்குது. இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது, முதலியார் ரோட போட வரக்கூடிய நான் என்ன அல்லாக்கா நிப்பாட்டுங்க என்று சொல்லி நிப்பாட்டி அந்த ரோடு முழுக்க இறக்காமத்துக்கு போனது. பிறகுதான் நாங்கள் லெவல் எடுத்து அந்த ரோடுகளை போட்டேன். நம்ம சேவையர் தங்கராசால ரோடு, அவர் போலீஸ்கார ஓஐசி இருந்து அவர் இருக்கிறாமன் ரோடு கிடந்த கடற்கரை மணல் கொண்டு போட்டு நிமித்த மழை வந்தோடனே எல்லாரும் பம்பு போட்டு இறைச்சி வீட்டுகளில். அப்போ கடைசியாக நாங்கள் அதெல்லாம் லெவல் பண்ணி ஒரு லெவலிங் கூட அதை செய்கிறோம். நாம குழந்தை பிள்ளைகள் இல்லையம்மா, இவங்க குழந்தை பிள்ளையா இருப்பாங்க நேற்று தானே, அதில் ஒன்றும் செய்யணும்னா. ஆனால் கௌரவ உறுப்பினர்கள் இதில் மாநகர சபையினுடைய கௌரவம்ங்கிற ஒரு சாமான் இருக்குது, இந்த ஊருக்குரிய ஸ்மார்ட்னஸ்ங்கிற ஒரு சாமான் இருக்குது. இப்போ நம்ம இந்த மற்ற ஊர்களில் காய்ச்சிக்கிற மாதிரி தம்பி எனக்கு 2 மில்லியன் தான், எனக்கு ஒரு 1.5 போடு, எனக்கு கொஞ்சம் கொங்கிரீட் அனுப்புங்கிற வியாபாரம் இல்லை. இது சேட்டு கொஞ்சம் வந்திருக்கு தம்பி அளவானாக்கள் போட்டுக்கு போங்கிற விஷயம் இல்லை. இது ஓய்க்காக சட்டை வேணும் பண்ண ஓய்க்காக நிப்பாட்டி டெய்லரை கொண்டாந்து அளந்து எடுக்க வேண்டிய ஜங்கி எல்லாம் எடுத்து தான் தேய்ச்சி கொடுக்கணும் அவருக்கு. முறாவடை ரோட்டுன்னா அதுக்கு தான் ரோட் போடணும். எங்கேயோ போட வந்த ரோட்டை கொண்டாந்து முறாவடைக்கு பிச் போடலாம். அந்த சிஸ்டத்திலிருந்து நாங்கள் விடுபடணும். இது மாநகரம். எந்த வேலையாவது நாங்கள் செய்த வேலைகள்.